இந்த ஏழு கிரகங்கள் நம்ம சொல்றோம் பாத்தீங்களா, அந்த ஏழு கிரகங்கள் தான் ஏழு நாட்களாக நம்ம குறிப்பிடப்பட்டிருக்கோம். அப்போ பரிகாரம் பண்றதுக்கு மூலமா கல்லடி வாங்குறது போல பஞ்சடி வாங்கிக்கலாம், நம்மளுக்கு வலிக்காது. சோ அதுக்காண்டிதான் பரிகாரம்ன்ற விஷயத்தையே கொண்டு போனாங்க. இன்னும் சில பேர் உங்களுக்கு மட்டும் இன்னைக்கு ஒரு சூட்சமா சொல்லித்தரேன் நேயர்களே, நீங்க எந்த நகையை அடமானம் வச்சாலும் பாருங்க, அது வந்து ஒரு ரியாலிட்டியான உண்மை. யாரெல்லாம் வந்து ஒரு விஷயத்த வந்து இன்னைக்கு உங்களுக்கு சொல்லித்தரேன், யாரெல்லாம் லவ் ப்ரப்போஸ் பண்ண வைக்கிறீங்களோ திங்கக்கிழமை போய் பண்ணுங்க, ஈஸியா சக்சஸ் ஆயிடும். சோ நிறைய வழிபாடு இருக்குங்க. வழிபாடுக்கு அளவா நம்ம சொல்றோம், நம்ம முன்னோர்கள் எழுதி வச்சுட்டு போயிருக்காங்க, நிறைய வழிபாடு இருக்கு. அதையும் தாண்டி கல்யாணமே எனக்கு ரொம்ப நாள் ஆக மாட்டேங்குது, எத்தனை வரேன்னு பார்த்தாலும் எனக்கு ஏதோ ஒரு பஞ்சாயத்து ஆயிட்டே இருக்கு அப்படின்னா, ஐந்தாம் இடம் சொல்லக்கூடிய இடம் தாங்க குழந்தை தரக்கூடிய இடம். அந்த இடத்துல ஏதோ ஒரு இந்த காலத்துல என்ன சொன்னாங்க, எது கல்யாணத்துக்கு இத்தனை பேரை வர சொன்னாங்க, இப்ப கல்யாணத்துல வரவங்க கூட போட்டோ ஷூட் எடுக்கிறவங்க தான் நிறைய.
Sri Varahi T V நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்மளுடைய ஆன்மீக ரீதியான கேள்விகளுக்கு பதில் சொல்றதுக்காக ஜோதிடர் vidhya karthik மேம் நம்ம கூட இணைந்திருக்கிறாங்க. உங்களை welcome பண்ணலாம். வணக்கம் மேம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம், உலகெங்கும் உள்ள VARAHITV நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்க vidhya karthik. நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன் மேம், நீங்க எப்படி இருக்கீங்க?
நலமா இருக்கேன்.
இப்ப வலிச்சாதான் நம்ம அம்மான்னு கூப்பிடுவோம் இல்லையா? அந்த மாதிரிதான் நம்மளுக்கு ஏதாவது தேவைன்னா மட்டும் தான் கடவுள்னு சொல்லிட்டு போவோம். சோ அந்த பிரச்சனைகள்லாம் வரும்போது இந்த கோவிலுக்கு போகலாம், உங்களுக்கு அது சரியாகுதா இல்லையோ ஒரு மன நிம்மதி கிடைக்கும் அப்படின்னா என்னென்ன கோவிலுக்கு போகலாம்?
ஒவ்வொரு கிரகங்கள் ஒவ்வொரு விஷயத்துக்கு இண்டிகேட் பண்ணிட்டு இருக்காங்க, அப்படி எடுத்துக்கலாம். அப்போ கண்டிப்பா இந்த நல்லா நீங்க நோட் பண்ணி வச்சீங்கன்னா, இந்த ஏழு கிரகங்கள் நம்ம சொல்றோம் பாத்தீங்களா, அந்த ஏழு கிரகங்கள் தான் ஏழு நாட்களாக நம்ம குறிப்பிடப்பட்டிருக்கோம். கிளியர்? இந்த ராகுக்கு எதுவும் விட்டுருங்க, செவ்வாய்க்கிழமை, திங்கக்கிழமை, புதன்கிழமை, வெள்ளிக்கிழமை எல்லாமே இந்த நவகிரகங்களுக்குள் தான் அடங்கிட்டு இருக்கு. அப்போ உங்களுக்கு பிரச்சனையும் நிறைய இருக்கு. ஓகே, அப்போ உங்களுக்கு இந்தந்த மாதிரியான பிரச்சனைகள் வரும்போது நீங்க இந்தந்த மாதிரியான நாளை தேர்வு செய்தீர்களே ஆனால், இந்த மாதிரியான வழிபாடை தேர்வு செய்தீர்களே ஆனால் கண்டிப்பாக அந்த பிரச்சனை சரியாகுமான்னு யோசிக்கிறது ரெண்டாவது விஷயம். அட்லீஸ்ட் சரியாகிறதுக்கான வீரியம் கம்மியாகும். ஏன்னா இதெல்லாம் தெரிஞ்சா எல்லாருமே பிரச்சனைல இருந்து எஸ்கேப் ஆயிடலாம்ல, நம்மளும் டாட்டாவாயிடலாம், பிர்லாவாயிடலாம். இருந்தாலும் நான் திரும்ப திரும்ப சொல்ற மாதிரி இந்த பரிகாரம் அப்படின்றது வந்து இப்போ உங்களுக்கு அடிபட போறது கன்ஃபார்ம், நீங்களும் நானும் மாத்த முடியாது. ஏன்னா ஆல்ரெடி அது வந்து மேல இருக்கிறவன் விதிச்சுட்டான். அப்போ பரிகாரம் பண்றதுக்கு மூலமா கல்லடி வாங்குறது போல பஞ்சடி வாங்கிக்கலாம், நம்மளுக்கு வலிக்காது. சோ அதுக்காண்டிதான் பரிகாரம்ன்ற விஷயத்தையே கொண்டு போனாங்க. இன்னும் சில பேர் பரிகாரம் எல்லாம் தேவையே இல்லை, நீங்க நடக்கிறதா நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டா கூட ஏதோ ஒரு ஆறுதல் வேணும்ல. இதை தாண்டியும் பரிகாரம் அப்படின்றது என்ன பொறுத்த வரைக்கும் என்ன அப்படின்னா, ஆஹ் இப்போ நான் ஒரு விளக்கேத்தி வச்சு நான் என்னோட விஷயத்தை சொல்றேன், அது பிரபஞ்சத்து வழியா மூச்சு காத்து வழியா அது மேல போகுது, அந்த விஷயம் கண்டிப்பாக நடக்கும். இந்த சயின்ஸ் நம்ம ஆல்ரெடி தெரிஞ்சிருக்கோம், புரிஞ்சிருக்கோம். அப்போ ஒரு பரிகாரம்ன்றது பின்னாடி எதுக்கு முன்னோர்கள்லாம் சொல்லி வச்சாங்க அப்படின்னா, நம்மளுடைய மனது ஒருநிலைப்பட்டு அந்த விஷயத்தை ஆக்டிவேட் பண்றதுக்கு. இப்ப அது வேற மாதிரி எல்லாம் அப்படியே அப்படியே மாறி போச்சு. நம்மளுக்கு அந்த கான்ட்ரவர்சி எல்லாம் வேணாம், அவங்கவுங்க தகுந்த மாதிரி அவங்கவுங்களுக்கு இருக்கு, அவங்கவுங்க சம்பாதிச்சுக்கிறாங்க. Okay, clear. ஆனா சிம்பிளா நம்மளுக்கு ஒரு ஏதோ ஒரு கடன் பிரச்சனை, கொடுத்தவன் கொடுக்கவே மாட்டேங்கிறான் காசை அப்படின்னு வச்சுக்கோங்க. ஏதோ ஒரு கடன் பிரச்சனையா இருக்கு, என்னால சமாளிக்கவே முடியல. அப்போ நான் சொன்ன மாதிரி ஒவ்வொரு கிரகங்களும் ஒவ்வொரு விஷயத்தை இண்டிகேட் பண்ணிட்டு இருக்காங்க. அப்ப இந்த செவ்வாய் அப்படின்றவர் எதை இண்டிகேட் பண்றாருன்னா, உங்களுடைய கடன், உங்களுடைய நோய், உங்களுடைய எதிரிகள், உங்களுடைய உடல் வலிமை, உங்களுடைய திருமணம், இதெல்லாம் இண்டிகேட் பண்றாரு. அப்ப யாருக்கெல்லாம் கடன் பிரச்சனையா இருக்கோ கண்டிப்பா நீங்க என்ன பண்ணணும்னா, செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு ரெண்டு அகல் விளக்கு, மண் விளக்குனா செவ்வாய் தான் மண் காரகன் இல்லையா, மண் விளக்குல சிகப்பு திரி போட்டு எட்டு டு எட்டு நீங்க விளக்கேத்துனீங்கன்னா கண்டிப்பாக kadan prachanai கண்டிப்பா அடையும். அதே மாதிரி மத்தியானம் ஒண்ணு டு ஒன்றரை நேரத்துல ஏதோ ஒரு அமௌண்ட் இந்த கடன் அடையறதுக்கு, நீங்க நகை கடன் வச்சிருக்கலாம், வீட்டு கடன் வச்சிருக்கலாம், யார்கிட்டயோ கடன் வாங்கியிருக்கலாம், ஏதோ ஒண்ணு அந்த செவ்வாய்க்கிழமை குளிகை நேரம்னு சொல்லுவோம் நாங்க. அந்த ஒண்ணு டு ஒன்று செவ்வாய் ஓரை அந்த நேரத்துல ஒரு காசை எடுத்து வச்சு, அப்பா முருகா நீ இந்த மாதிரி அமைச்சுக்கோ அப்படின்னு சொன்னீங்கன்னா கண்டிப்பாக அந்த கடன் நம்மளுடைய பிரார்த்தனைகள் மூலமாக அடைவதற்கான முகாந்திரத்தை கொண்டு வந்து சேர்க்கும். கரெக்ட். நீங்க ஒரு லேண்ட் வாங்குறீங்க, ஏதோ ஒரு லேண்ட் இஷ்யூ ஓடிக்கிட்டே இருக்கு, கண்டிப்பா அங்க செவ்வாய் தேவைதான், இருந்தாலும் ஒரு லேண்ட் இஷ்யூ ஆயிட்டே இருக்கு, ரொம்ப நாளா வீடு கட்டணும் கட்டணும்னு நினைக்கிறீங்க, ஆனா கட்ட முடிய மாட்டேங்குது. என்னதான் பண்ணலாம் அப்படின்னா கண்டிப்பா நேரா போயிட்டு சௌமிய நாராயண பெருமாளை புடிச்சிருங்க. அவர்கிட்ட போய் உட்காந்துட்டீங்க அப்படின்னா கண்டிப்பா அந்த வீடு லேண்ட் எல்லாத்துக்குமே முருகன் தான் தேவை. ஆனா நீங்க வீடு கட்டுறதுக்கான பணம் கிடைக்கலன்னு வச்சுக்கோங்க, வீடு கட்டுறதுக்கான எனக்கு பேங்க் லோன் கிடைக்கல, அது கிடைக்கல, இது கிடைக்கல அப்படின்னா கண்டிப்பா போயிட்டு புதன்கிழமை அன்னைக்கு கொஞ்சோண்டு துளசி போட்டு ஒரு சாமி கிட்ட ஒரு தண்ணியை வச்சுட்டு அந்த தண்ணியை கொண்டு போயிட்டு அங்க இருக்கிற ஐயர்கிட்ட கொடுத்து கலக்க சொல்லிடுங்க. அதெல்லாம் முடியாது அப்படின்னு சொன்னாங்கன்னா ரொம்ப சந்தோஷம். நீங்களே வரவங்களுக்கு ஒரு சொட்டு தண்ணியை கொடுத்துருங்க. ஒவ்வொரு இலைகளுக்கும் ஒவ்வொரு மாதிரி இருக்கு, நம்ம அதை அப்புறமா பார்க்கலாம். இருந்தாலும் இந்த நேரத்துல உங்களுக்கு வீடு கட்டணும், ஆனா கொஞ்சம் ஆடம்பரமா கொஞ்சம் அழகா நீங்க எல்லாம் கட்டணும் அப்படின்னு நினைச்சீங்க, இல்ல வீட்டுக்குள்ள எந்த நெகட்டிவ் எனர்ஜி இருக்கக்கூடாதுன்னு நினைச்சீங்கன்னா கண்டிப்பாக வீடு கட்டுவதற்கு முன்னால் ஆஹ் பெருமாள் கோவில்ல போயிட்டு அதற்கான வழிபாடை பண்ணிட்டு நான் நல்லபடியா கட்டணும்னு நினைச்சிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா வரும். அதே மாதிரி புத்தி வரும். நம்மளுக்கு ஆல்ரெடி சொன்ன சரஸ்வதியை பிடிங்க, அயக்ரீவர் பிடிங்க, இதெல்லாம் நம்ம படிக்கிற உங்க குழந்தைங்களுக்கு நம்ம இயல்பாவே தெரியும். புதன்கிழமை புதன்கிழமை புதன் ஹோரையில நீங்க வந்து ஏலக்காய் மாலை சாத்தி அயக்ரீவரையோ இல்லாட்டி வந்து சரஸ்வதியோ வழிபாடு செஞ்சீங்க. அதெல்லாம் எனக்கு ஏலக்காய் மாலை எல்லாம் கட்ட முடியாது. ஒண்ணும் இல்லைங்க, படிக்கும் போது உங்க பிள்ளைங்கிட்ட உட்காந்து ஒரே ஒரு ஏலக்காய் வாயில மட்டும் படிக்க சொல்லுங்க, அபாரமான ஞாபக சக்தி பெறும். நீங்க பச்சை கற்பூரம் ஏலக்காயும் கொடுத்து, இல்ல பச்சை கற்பூர வாசனையோட ஏலக்காய் ஒண்ணே ஒண்ணு வாயில போட்டு குழந்தைங்களுக்கு படிக்க கொடுங்க. டென்த் டுவெல்த் எழுதுற பிள்ளைங்களாம் வர போறாங்க, இப்ப அவங்களுக்கு எல்லாம் கொடுத்து பாருங்க, சூப்பரா அவங்களோட புத்தி கூர்மை அப்படின்றது அதிகமா இன்க்ரீஸ் ஆகும். அதே மாதிரி நகை அடமானம் வச்சுட்டீங்க, எடுக்கவே முடியல, ஆஹ் உங்களுக்கு மட்டும் இன்னைக்கு ஒரு சூட்சமா சொல்லித்தரேன் நேயர்களே. நீங்க எந்த நகையை அடமானம் வச்சாலும் பாருங்க, அது வந்து ஒரு ரியாலிட்டியான உண்மை, நிறைய அனுபவத்துல சொல்றேன். வீட்டுக்கு வச்சிருவீங்க, கொண்டு வந்துருவீங்க, எப்படியாவது கஷ்டப்பட்டு எப்பாடுபட்டாலும் மீட்டுருவாங்க. ஆனா திரும்ப மூணு மாசத்துல அது நகை கடை அடை கிடைக்கப்படும். அப்போ என்ன பண்ணணும் அப்படின்னா, நகையை நீங்க அடமானம் வச்சாலும் சரி, அடமானம் எடுத்துட்டு வந்த நகையாக இருந்தாலும் சரி, உடனே கல்லுப்பு போட்டு அந்த தண்ணியில அந்த நகையை கழுவிடுங்க. கழுவிட்டு ஒரு அப்படியே லைட்டா ஒரு தூபம், இதெல்லாம் கேது தூபம் ஃபுல்லாமே கேது தான். அப்போ உங்களுக்கு வரக்கூடிய தடை, உங்களுக்கு வரக்கூடிய பிரச்சனை எல்லாம் இது மூலமா விலகிடணும்னு சொல்லிட்டு அந்த நகைக்கு அப்படியே ஒரு சாம்பிராணியை காட்டி உள்ள வைங்க. அடுத்த வருஷமே கண்டிப்பா நீங்க ஒரு கிராம் தங்கமாவது வாங்குவீங்க. இது இது வந்து நீங்க நகை பிரச்சனை அப்படின்றதுக்கு நீங்க இதை ஃபாலோ பண்ணிக்கோங்க. இல்லைங்க இதெல்லாம் ஓகே தான், எனக்கு வேலை கிடைக்க மாட்டேங்குது, என்ன பண்ணாலும் எனக்கு வேலையே கிடைக்கல, எனக்கு எப்ப பார்த்தாலும் எனக்கு பிரச்சனையாவே இருக்கு, எனக்கு அதாவே இருக்குன்னா யாரும் வேணாம், நேரா சிவன்கிட்ட தான் போகணும், வேற வழியே கிடையாது. அவரை கூப்பிட்டு உட்கார வச்சு தேன் அபிஷேகம் பண்ணக்கூடிய ஆஹ் ஆட்களுக்கு வேலை அப்படின்ற இடம் சிவன் வேலைனாலே நான் சொன்ன மாதிரி சூரியன் வேணும் அங்க. சூரியன் இல்லாம வேலை, சனி இல்லாம வேலை கிடைக்காது. சோ கண்டிப்பாக காவல் தெய்வங்கள் வழிபாட்டின் மூலமாகவும் சிவன் வழிபாட்டின் மூலமாகவும் உங்களுக்கு வேலை இல்லை அப்படின்ற பிரச்சனை நீங்க ஈஸியா சரி பண்ணலாம். திங்கக்கிழமை போனீங்கன்னா இன்னுமே சூப்பரா இருக்கும். ஏன்னா திங்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த சந்திரன் தான் எல்லாத்துக்குமே காரகன், மனோகாரகன். சோ நீங்க மனசால ஒரு விஷயத்தை அட்ராக்ட் பண்ணணும் அப்படின்னா உங்களுக்கு திங்கக்கிழமை வேணும். யாரெல்லாம் வந்து ஒரு விஷயத்த வந்து இன்னைக்கு உங்களுக்கு சொல்லித்தரேன், யாரெல்லாம் லவ் ப்ரப்போஸ் பண்ண வைக்கிறீங்களோ திங்கக்கிழமை போய் பண்ணுங்க, ஈஸியா சக்சஸ் ஆயிடும். அந்த மாதிரி யாரெல்லாம் வந்து மன ரீதியா ஒரு விஷயத்தை அட்ராக்ட் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ மண்டே அன்னைக்கு அதை கண்டிப்பா பண்ணீங்கன்னா அது வந்து சரிப்பட்டு வந்துரும். ஒரு வீட்டுல ஒரு ஃபர்னிச்சர் மாத்தணும்னு நினைக்கிறேன், ரொம்ப நாளா வீடு பெயிண்ட் அடிக்கணும்னு நினைக்கிறேன், எதுவுமே முடிய மாட்டேங்குது, வீடே ஒரு மாதிரி இருக்கு, ஏதோ ஒரு எனர்ஜி ஓடிக்கிட்டே இருக்கு, சூப்பரா இருக்கணும்னு நினைக்கிறேன், நல்லா தான் இருந்துச்சு, ஒரு நாலஞ்சு வருஷமா ஏதோ பிரச்சனை ஆயிட்டே இருக்கிற மாதிரி எனக்கே ஃபீல் ஆகுது. யாரையும் நான் பார்க்க வேணாம், எந்த அஸ்ட்ராலஜி பார்க்க வேணாம், பட் எனக்கு இன்ட்யூஷன் இருக்குல்ல, ஒவ்வொரு மனுஷனுக்கு இருக்கும்ல, அது வந்து சொல்லுது வீட்டை நான் எப்படியாவது ரொம்ப என்ன சொல்றது ரொம்ப ஆடம்பரமாக வைத்துக் கொள்ள வேண்டும், இல்ல பாசிட்டிவ் எனர்ஜியை நான் அட்ராக்ட் பண்ணணும் அப்படி எடுத்துக்கலாம். ஆடம்பரம்ன்றது வேணாம், பாசிட்டிவ் எனர்ஜியை நீங்க அட்ராக்ட் பண்ணணும் நீங்க ஆசைப்பட்டீங்கன்னா ஒண்ணுமே பண்ணாதீங்க. ஒரு சொம்பு தண்ணி எடுத்துக்கோங்க, அது எந்த சொம்பா வேணா இருந்துட்டு போகுது, உங்களுக்காச்சு கடவுளுக்காச்சு, அதனால நீங்க அதை பத்தி கவலையே பண்ண. ஒரு சொம்பு தண்ணி எடுத்துக்கோங்க, அதுல ஒரு ஏலக்காய், ஒரு கிராம்பு, ஒரு பச்சை கற்பூரம், முடிஞ்சா கொஞ்சம் ஜவ்வாது பொடி, அதை பித் அதை உடைச்சு அந்த பொடியை அந்த தண்ணியில போட்டு மிக்ஸ் பண்ணி அந்த சாமி கிட்ட அன்னைக்கு ஃபுல்லா வச்சிருங்க. வீட்டுல எல்லா மூலையிலையும் தொளிச்சு விடுங்க. அடுத்த நாள்ல இருந்து அந்த வாசனைக்கு கண்டிப்பாக ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி உங்களுக்கு கிரியேட் ஆகும். ஸோ நிறைய வழிபாடு இருக்குங்க, வழிபாடுக்கு அளவா நம்ம சொல்றோம், நம்ம முன்னோர்கள் எழுதி வச்சுட்டு போயிருக்காங்க, நிறைய வழிபாடு இருக்கு. அதையும் தாண்டி இது நடக்கணும் அப்படின்னு நீங்க விடாப்புடியா ஒரு முடிவாதம் பண்ணீங்கன்னா எந்த தசாபுதி சரியில்லாட்டியும் பரவாயில்ல, கடவுள் கண்டிப்பா ஏதோ ரூபத்துல உங்களுக்கு கொண்டு வந்து கொடுத்துருவாரு. இப்ப அதே மாதிரி எனக்கு ரொம்ப நாளா கல்யாணம் ஆகல, நான் தேடிக்கிட்டே இருக்கேன். நம்ம நைன்டீன் கிட்ஸோட ஒரே வார்த்தை அது மட்டும்தான் இருக்கும், கல்யாணம் ஆகல, கல்யாணம் கல்யாணமே எனக்கு ரொம்ப நாள் ஆக மாட்டேங்குது, எத்தனை வரேன்னு பார்த்தாலும் எனக்கு ஏதோ ஒரு பஞ்சாயத்து ஆயிட்டே இருக்கு அப்படின்னா ஒண்ணும் பண்ணாதீங்க. ரொம்ப சிம்பிள். உங்க வீட்டுல ஏதோ ஒரு வரன் இருக்கு, அது உங்க பையனா இருக்கலாம், இல்ல நீங்களாகவே இருக்கலாம், இல்ல உங்க குழந்தைங்களா இருக்கலாம். பட்டு துணி உடுத்தி கோவிலுக்கு கூட்டிட்டு போங்க. பட்டுனாலே சுக்கிரன் தான், சுக்கிரன் தான் கல்யாணத்தை இண்டிகேட் பண்ணக்கூடியவர். அதே பொண்ணாக இருந்தால் அப்படின்னா ரெட் கலர்ல ஏதோ ஒரு கர்ச்சிஃபோ இல்ல ஏதோ ஒரு விஷயத்தையோ எடுத்துட்டு போக சொல்லுங்க. போயிட்டு உட்காந்து வடக்கு பார்த்து, அந்த கோவில் எந்த திசையில வேணா இருந்துட்டு போகுது, நீங்க வடக்கு பார்த்து உங்க பிரார்த்தனையை வச்சீங்கன்னா அப்படின்னா கண்டிப்பா கல்யாணம் சீக்கிரமா கூடி வரும். இன்னும் வந்து சக்கரத்தாழ்வாருக்கு நீங்க ஒரு நூறு சுத்தலாம் சுத்த, இதெல்லாம் வந்து நம்மளுக்கு என்ன சொல்றது, அது ஒரு மாதிரி போகும். ரொம்ப சிம்பிளா எடுத்துக்கோங்க.
ஆஹ் பரிகாரம் அப்படின்றத தாண்டி நம்மளுடைய நம்பிக்கை அப்படின்றத அந்த இடத்துல இருக்கு. அதனால கண்டிப்பா கல்யாணம் ஆகணும் அப்படின்னா இது பண்ணுங்க. இன்னும் ரொம்ப ரொம்ப சிம்பிளா சொல்றேன், யாருக்கெல்லாம் கல்யாணம் ஆகலையோ உங்க ஃப்ரெண்டு வீட்டுல ஏதாவது ஒரு கல்யாணம் நடக்கும்ல, அந்த இடத்துல பட்டு ட்ரெஸ் உடுத்திட்டு போங்க. அவங்க என்னதான் உங்களை பத்தி கேலி பண்ணாலும் கிண்டல் பண்ணாலும் கவலையப்படாதீங்க. இப்போ நம்மளே என்ன சொல்றோம், நான் பிரபஞ்சத்துல எழுதும் போதே உனக்கு கிடைச்ச மாதிரி எழுதுங்க, கிடைச்ச மாதிரி எழுதுங்கன்னு சொல்லிட்டு இருக்கீங்க. எல்லாரும் அதானே ஃபாலோ பண்ணிட்டு இருக்காங்க. அப்போ உங்களுக்கு கல்யாணம் ஆனா ஆல்ரெடி கல்யாணம் ஆனவன்ட்ட போனாதான் அந்த மாதிரியான விஷயங்கள் ஆக்டிவேட் ஆகும். அதனால அந்த மாதிரி ஆஹ் பண்ணுங்க. இல்ல அதெல்லாம் எனக்கு ஒரு மாதிரி இருக்கு மேடம், நான் ஒண்ணுமே வேணாம், நேரா பெருமாள் கோவிலுக்கு பட்டு துணி உடுத்தி, ஆஹ் அதுவும் புதன்கிழமை இல்ல செவ்வாய்க்கிழமை, இந்த ரெண்டு நாட்கள்ல நீங்க போய் உட்கார்ந்து வழிபாடு செய்தீர்களே ஆனால் கண்டிப்பாக திருமணம் அப்படின்ற விஷயத்துல இருந்து வரக்கூடிய தடைகள்லாம் நிவர்த்தியாகி நிறைய பேருக்கான கேட்வே ஓப்பன் ஆயிடும். கிளியர்? நான் ரொம்ப அடிமட்டத்துல இருக்கேன், நான் வந்து பெரிய லெவலுக்கு வரணும், நான் ஜெயிக்கணும், நான் சாதிக்கணும் ஆஹ் அப்படின்னு நினைக்கிறவங்களா இருந்தாலும் சரி, எனக்கு பணப்புழக்கம் கொஞ்சமாவது வரணும். எல்லாருக்குமே பணம் தானே தேவை யூஸ்வலி, வேற என்ன இந்த இப்ப வாழ்ற வாழ்க்கைக்கு பணம் அப்படின்றது கண்டிப்பான தேவையா இருக்கு. அப்ப பணம் வேணும் அப்படின்னா பணம் வருவதற்கான நிறைய வழிமுறைகள் நம்ம எல்லாம் திறந்தாலே சொல்றாங்க. இருந்தாலும் நான் உங்களுக்கு ஒரு சின்ன டிப்ஸ் சொல்லி தரேன். ஒரு ஏலக்காய் ஒரு கிராம்பு எடுத்து உங்க பர்ஸ்ல வச்சுக்கோங்க. அதே மாதிரி நோட்டை வந்து ஒன்னா நேரா நிமித்தி உங்க பர்ஸ்ல வைங்க. மடிச்சு எட்டா மடிச்சு அதை கசக்கி குசங்கி பாவ வந்து படுத்தாதீங்க. எடுத்தீங்க அப்படின்னா பேங்க்ல ஏடிஎம்ல இருந்து வருதா நேரா வைங்க. இல்லையா சுருட்டி உங்களோட கல்லாப்பெட்டியில போட்டுருங்க. பச்சை கலர் நூல்ல கட்டி போடுங்க. அது பயங்கரமான பணம் வருவோம் உங்களை ஈர்த்து கொண்டு வரும். இப்போ நீங்களே அடைப்பட்டிருக்கீங்க அப்படின்னா உங்களை ரிலீஸ் பண்ண யாராவது வருவாங்களா மாட்டாங்களா?
வருவாங்க.
இப்போ பணத்தை நீங்க அடக்கி வச்சீங்கன்னா பணம் அதோட சம்மந்தப்பட்டவங்களாம் இழுக்கிறதுக்காண்டி ஓடி வந்துட்டே இருக்கும். கண்டிப்பா பண்ணி பாருங்க. யாரெல்லாம் பணம் தேவைப்படுகிறதோ ஒரு ஐநூறு ரூபாய் நோட் எடுத்து சுருட்டி ஒரு பச்சை கலர் துணியில ரவுண்ட் பண்ணி உங்களோட கல்லாப்பெட்டிலேயோ உங்க பர்ஸ்லயோ வச்சிடுங்க. இல்ல அதெல்லாம் எனக்கு முடியாது, அது மாதிரிலாம் எனக்கு நம்பிக்கைலாம் எல்லாம் ஒண்ணுமே பண்ணாதீங்க, அதை போட்டு கசக்காதீங்க. ஏடிஎம் வந்து நீங்க எப்படி வருதோ அதே மாதிரி உங்க பர்ஸை திறந்து நீல வாக்குல அந்த பணத்தை வைங்க. அதுவே உங்களுக்கு பண இருப்பை அதிகமா கொண்டு தரும். கூட முடிஞ்சா ஒரு பச்சை கலர் பத்தை போட்டுக்கோங்க. அது நிறைய நெகட்டிவ் எனர்ஜிலாம் உங்களுக்கு ரிலீஸ் பண்ணி பணத்தை வர்றதற்கான முகாந்திரங்களை காட்டி கொடுத்துரும். எனக்கு குழந்தை பிறக்க மாட்டேங்குது மேடம், என்னவோ சொல்றாங்க, அவ்வளோ சொல்றாங்க, இவ்வளோ சொல்றாங்க, எனக்கு குழந்தை அப்படின்ற விஷயம் எனக்கு நிறைய தேவைப்படுது அப்படின்னா குழந்தையை குறிக்கக்கூடிய கிரகம் அது குருவாக இருந்தாலுமே புதன் நிறைய அதோடைய ஆளுமைக்குள் வரார். அப்ப கண்டிப்பா குரு கேது அப்படின்ற இணைவு எங்கேயாவது ஒண்ணு அஞ்சு ஒன்பதுல இல்ல எங்கேயாவது இணைஞ்சிருந்தாலே இந்த குழந்தை அப்படின்ற இடத்துல ஒரு சின்ன சின்ன பிரச்சனை. ஐந்தாம் இடம் சொல்லக்கூடிய இடம் தாங்க குழந்தை தரக்கூடிய இடம். அந்த இடத்துல ஏதோ ஒரு அஹ் நம்மளோட நேச்சுரல் ஹாரோஸ்கோப் கொஞ்சம் முன்ன பின்ன இருந்தா குழந்தை அப்படின்ற இடத்துல டிலே ஆகுது, இல்ல தள்ளி போறதுக்கான விஷயங்கள்லாம் இருக்கு. அப்ப கண்டிப்பா நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா ஆஹ் குழந்தை பிறப்பு, எனக்கு குழந்தை வேணும் அப்படின்னா முன்னாடி நம்ம காலத்துல ஒரு விஷயம் பண்ணுவாங்க, யாராவது புள்ள பத்திருந்தா அவங்க தொப்புள் கொடியை வந்து வாழைப்பழத்துல வச்சு சாப்பிட சொல்லுவாங்க. இதெல்லாம் வந்து ஒரு பெரிய வழிபாடா இருந்தது. ஆஹ் உங்களுக்கு நீங்க அறிவியல்கிட்ட போக வேண்டாம் நீங்க, ஆனா அதுக்குள்ள இருக்கிற அந்த ஸ்டெம் செல்ஸ் அப்படின்ற விஷயங்கள் இப்ப சொல்லிட்டு இருக்காங்க. ஆனா ஆதி காலத்துல என்ன பண்ணுவாங்கன்னா வாழைப்பழம் அப்படின்றதுக்குள்ள வச்சு நம்மளுடைய குழந்தை பெத்தவங்களுடைய தொப்புள் கொடி எடுத்து குழந்தை யாருக்கு பிறக்காம இருக்கோ, எனக்கு கூட எங்க அம்மா வந்து என்னுடைய தொப்புள் கொடியை வாங்கி கொடுத்துருக்காங்க இன்னொருத்தவங்களுக்கு.
சீரியஸாவா மேம்?
சீரியஸாவே அது நாட்டுப்புறங்களை இன்னைக்கும் பண்ணிட்டு இருக்காங்க, இன்னைக்கும் நிகழுது.
இன்னைக்கும் பண்ணிட்டு
ஏன் ஏன் தொப்புள் கொடியை நானே கொடுத்துருக்கேன், அவங்களுக்கு மூணு வருஷத்துலயே குழந்தை பிறந்திருக்கு. குழந்தையே பிறக்காதுன்னு சொல்லி கைவிட்டவங்களுக்கு, ஏன்னா இப்ப சொல்றாங்கல்ல இந்த ஸ்டெம்ஸ் இதை எடுத்து வளர்த்து தொப்புள் கொடி எடுத்து சேவி பண்ணுங்க, அது அவ்வளவு மருத்துவ குணம் இருக்கு.
அந்த காலத்துல தாயத்தா போட்டுப்பாங்க, அதை குழந்தைக்கு போட்டு விடுவாங்க. ஏன்னா ஆபத்து காலத்தில் அதை எல்லாம் எடுத்து பண்ணலாம்.
இது அது நஞ்சுன்னு சொல்லுவாங்களே மேம்.
அதெல்லாம் ஒண்ணுமே இல்லை. அப்ப நவபாஷணம் கூட தான் நஞ்சியா முருகனை போய் கும்பிடுறீங்க. Simple medicine. நீங்க என்ன பண்ண, முள்ள முள்ளாலதான் எடுக்கணும்ன்ற மாதிரி சில விஷயங்களை சில விஷயங்களால தான் எடுக்க முடியும். அதை வந்து மாத்த முடியாது. நிறைய குழந்தை இல்லாதவங்களுக்கு எல்லாம் நீங்க நோட் பண்ணி வாங்க, ஓ பாசிட்டிவ் உங்களுக்கு ஓடிட்டு இருக்கும், இல்ல ஏபி நெகட்டிவ் ஓடிட்டு இருக்கும். அந்த மாதிரி காலகட்டம் வந்தாதான் உங்களுக்கு குழந்தை தன்மை அப்படின்ற இடத்துல ஒரு சின்ன ஒரு இதாகும். இல்ல குரு கேது எங்கேயாவது ஒரு இடத்துல இணைந்திருப்பார்கள். ஆஹ் இல்ல அப்படின்னா ஐந்தாம் வீட்டு அதிபதி நீச்சமோ உச்சமோ அந்த மாதிரி ஏதோ எங்களுடைய தன்மைக்குள் ஒளிந்திருப்பார்கள். எவ்வளோலாம் போயிட்டு எனக்கு இதாகுது அப்படின்னா நான் திரும்பவும் சொல்றேன், பரிகாரம் அப்படின்றது உங்களுடைய வாழ்வியலுக்கான ஒரு கேட்வே தான். அது பண்ணா உங்க வாழ்க்கை மாறும் அப்படின்ற நம்பிக்கைக்குள் நீங்களும் போகிறீர்கள். பிரபஞ்சமும் அதை உங்களை பண்ண வைக்குது. நீங்க அதை பண்ண வைக்காட்டி அந்த பரிகாரமே பண்ண மாட்டீங்க. நான் சொல்ற மாதிரி எல்லாவற்றுக்கு பின்னாடியும் கிரகங்கள் தான் இயங்கிட்டு இருக்கு. நீங்க யாரை பார்க்கணும், யாரை பேசணும், நீங்க இருபது வருஷத்துக்கு எப்படி இருக்கணும்ன்றது கிரகம் தான் இயக்கிட்டு இருக்கு. ஆனா நம்ம நினைச்சிட்டு இருக்கோம் நம்ம தான் பண்ணிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு குழந்தை பிறப்பு அப்படின்ற இடத்துல கண்டிப்பா நீங்க வந்து என்ன பண்றீங்க அப்படின்னா ஒரு ஒரு மூன்று வயதுக்குள் இருக்கக்கூடிய குழந்தைகள் எல்லாமே புதனுடைய ஆதிக்கத்திற்குள் வராங்க. அவங்களுக்கு நிறைய சாக்லேட்ஸ் வாங்கி கொடுங்க. ஆட்டோ கண்ணாடியை திறந்தா ஆட்டோ ஓடுமான்னு கேட்கற மாதிரிலாம் கேட்காதீங்க. நம்புங்க, நம்பினாலே சில விஷயங்கள்லாம் நடக்கும். கண்டிப்பா புதனை இயக்க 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 குழந்தை அப்படின்ற விஷயம் உங்களுக்கு நிறைய ஒரு நிறைய முன்னோர்களிடம் பிளெஸிங் வாங்க சொன்னாங்க. அந்த காலத்துல என்ன சொன்னாங்க, எது கல்யாணத்துக்கு இத்தனை பேரை வர சொன்னாங்க. இப்ப கல்யாணத்துல வர கூட போட்டோ ஷூட் எடுக்கிறவங்க தான் நிறைய.
ஆமா.
அப்போ கல்யாணத்துக்கு எதுக்கு வர சொன்னாங்க அப்படின்னா நிறைய பெரியவர்களுடைய வாழ்த்துக்கள் வேணும். நீ நல்லா இருப்பேன்னு சொல்றதே நம்ம நல்லா இருப்போம். சோ வார்த்தைகளுக்கு நிறைய மேஜிக் இருக்கு. அப்போ குழந்தை இல்லாதவர்கள் கண்டிப்பாக வளகாப்பிலோ இல்ல குழந்தையுடைய பேர் வைக்கிற இடத்துலயோ போய் கலந்துக்கங்க. நிறைய வந்து அந்த குழந்தைகளை எடுத்து உங்க மடியில வச்சுக்கோங்க. இதுவே நிறைய உங்களுக்கான ஒரு அமைப்பா இருக்கும். அதையும் தாண்டி பாலாவுடைய வழிபாடு நீங்க பண்ண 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 குழந்தை இல்லாதவர்களுக்கு மிக மிக சூப்பரா எனக்கு தெரிஞ்சு ஒரு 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 வருஷம் ரெண்டு வருஷத்துக்குள்ளேயே வந்து கண்கூடா நீங்க நடக்கும். இன்னும் நிறைய பேர் வந்து சஷ்டி விரதம் இருப்பாங்க. கண்டிப்பா சஷ்டி விரதம் இருந்தா உங்களுக்கு குழந்தை கிடைக்கும். நிறைய பேர் இருந்திருக்காங்க. என்ன வழிபாடு முறை சொன்னாலுமே வந்து நம்மளுக்கு நம்மளுக்கு எதை சாப்பிட்டா பித்தம் தெளிவுன்னு இருக்கவங்க எல்லாத்தையும் தானே ஃபாலோ பண்ணுவாங்க. ஒன்னே ஒண்ணு நம்புங்க, கண்டிப்பா உங்களுக்கு குழந்தை பிறக்கும். அதுல எந்த மாற்று கருத்துமே கிடையாது. நான் நீங்கள் இறைவனின் குழந்தை, உங்களெல்லாம் அவ்வளவு சீக்கிரம்லாம் விட்டுற மாட்டாங்க. அதனால பண்ண வேண்டியது என்னன்னா, ஒன்னா சஷ்டி விரதம் இருந்து நீங்க அதை பண்ணுங்க. அது ரொம்ப கடுமையா இருக்கு அப்படின்னா ஒண்ணும் இல்ல, பாலாம்பிகை கூப்பிட்டு உட்கார வைங்க. அம்மா தாயே உன்னை விட்டா வேற யாரும் இல்லை, என்ன மாதிரி உன்ன மாதிரி கியூட்டா ஒண்ணு எனக்கு வேணும் அப்படின்னு நினைச்சு நீங்க உட்காந்துட்டீங்கன்னா அம்பாள் கண்டிப்பா உங்க வயித்துல வந்து குழந்தையா பிறப்பா. அதனால பெருசாலாம் யோசிக்க வேணாம். நிறைய வந்து இனிப்பு தானம் பண்ணக்கூடியவர்களுக்கு குழந்தை பாக்கியம் அப்படின்றது இயல்பாகவே கிடைக்க ஆரம்பிச்சிடும்.
Okay ma'am. நீங்க சொன்னதெல்லாம் எப்படி இருந்துச்சுன்னா, ஒரு பத்து பேரை உட்கார வச்சுட்டு, ஆஹ் இதுதான் வந்து புதன், இதுதான் வியாழன், இது வந்து இப்படி இருக்குங்கிற மாதிரி சொல்லியிருந்தீங்க. ஆஹ் இது வந்து உங்களை ஜோதிடரா உங்களை பாக்குறதை விட நீங்க ஒரு ஆன்மீகத்தை ஒரு ரொம்ப அறிந்த, ரொம்ப உள்ள போய் அதை கத்துக்கிட்ட ஒருத்தவங்க வந்து எங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ற மாதிரி தான் இருந்துச்சு. ரொம்ப அழகா எங்க எல்லாத்துக்குமே புரியுற மாதிரி ரொம்ப அழகா சொன்னீங்க. ரொம்ப ரொம்ப நன்றி மேம்.
நன்றி நன்றி.